எ- என்னுடைய பெயர் சித்ரா. ஆசிரியராக இ- இலக்கியம்பட்டி மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரிகிறேன். நம்ம தருமபுரி மாவட்டத்தில் நடக்கிற இந்த புத்தக திருவிழா உண்மையிலேயே மக்கள் மனங்களெல்லாம் கொள்ளை கொள்ளக்கூடிய ஒரு பெரிய விழா அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இங்கே லட்சக்கணக்கான புத்தகங்கள் வரிசையாக இருக்குது. அதையெல்லாம் வந்து வாங்கி வாசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மாவட்ட நிர்வாகமும், அதாவது சொல்லப்போனால் நம்ம அரசாங்கம் அரசாங்கமே இதுக்காக ஒரு முயற்சி எடுத்து அதை முன்னிறுத்தி மக்கள் எல்லோரும் கல்வியில் மேம்படணும் அப்படிங்கிறதுக்காக இதை செஞ்சிட்ருக்காங்க. நீங்கள் அனைவருமே ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு நூலகம் இருக்கணும்னு சொல்கிற மாதிரி நீங்கள் அனைவருமே இங்கே வந்து இந்த புத்தகங்களெல்லாம் படித்து பார்த்து எந்த புத்தகங்கள் அப்படிங்கிறத நீங்களாவே தேர்வு பண்ணலாம். எல்லாமே தேர்வு பண்ணுற மாதிரி இருக்குது. எதையுமே வந்து ஒதுக்கி ஒரு- ஒரு எழுத்துக்கள் எல்லாமே வந்து முக்கியமானது தான். எல்லாமே ஒவ்வொரு செய்தி நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். உங்களால் முடிந்த அளவுக்கு எவ்வளோ புத்தகங்களை வாங்க முடியுமோ அவ்வளோ புத்தகங்களை வாங்கி நீங்கள் படித்து உங்கள் எதிர்கால சந்ததியினருக்கு அதை மிகப்பெரிய சொத்தாக வச்சுட்டு போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை.